பஞ்சு, ப்ராஜெக்ட் ஒர்க்ல என்னாச்சு? சார் கொஞ்சம் ஒர்க்கு போயிட்டு இருக்கு, முடிச்சுட்டு சொல்றேனே சார். எது ஒர்க்கு போயிட்டு இருக்கா? பஞ்சு, ப்ராஜெக்ட் ஒரு வாரத்துல முடிக்க சொல்லி கொடுத்தேன், பத்து நாளைக்கு மேல தாண்டி போயிட்டு இருக்கு. நீங்க என்னடானா இன்னும் ஒர்க்கு போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க? சார் அது வந்து என்ன வந்து போய் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கொடுத்தது ரொம்ப தப்பா போச்சு. வீட்டில் உட்காந்து நீங்க வேலையே பார்க்க மாட்டேங்கிறீங்க, உங்க வீட்டு வேலையை தான் பாக்குறீங்க. உங்க பொண்டாட்டி எல்லாம் சொல்லிட்டாங்க. என்ற பொண்டாட்டியா? என்ன சார் சொன்னா? ஆ, என் வீட்டுக்காருக்கு எதுக்கு ஒரு லட்சம் கொடுக்குறீங்க? அவர் வீட்டுல உட்காந்து வேலையே பாக்குறதுல எப்ப பாரு டீயை போடு காப்பியை போடு என் உயிரை வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. பாவி, விவரம் இல்லாம பேசி தொலையாத, விவரம் இல்லாம பேசி தொலையாதன்னு சொன்னா கேக்குறாளா? இந்த ஆளுகிட்ட என்ன கோர்த்து விட்டுருக்காளே. என்ன பஞ்சு அப்படியே இருக்கீங்க, எப்ப முடிப்பீங்க? சார் இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுத்தீங்கன்னா. ஒரு வாரம் எதுக்கு, ஒரு வருஷம் கூட எடுத்துக்கோங்க, வீட்டுக்கே போயிருங்க, வேலையெல்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். இந்த ப்ராஜெக்டை நான் வேற யாராச்சும் முடிச்சுக்கிறேன். சார் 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 என்ன சார் இதுக்கு போய் இப்படி கோவப்படுறீங்க? நான் முடிச்சு தரேன் சார். இந்த நேரத்துல யாருன்னு தெரியலையே, எடுத்து பாருங்க பஞ்சு. என்ன பஞ்சு உறைஞ்சு போய் உட்காந்துருக்கீங்க? போன்ல யாருன்னு பார்த்து பேசுங்க. சார் என்ற பொண்டாட்டி தான் சார் லைன்ல இருக்கா. ஆபீஸ் வேலையை தவிர்த்து மத்த எல்லா வேலையும் பாக்குறீங்க. எப்ப பாரு உங்க பொண்டாட்டி கூட தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு நிறைய கம்ப்ளைண்ட். சரி பேசுங்க. இவ போன் எடுத்து என்ன சொல்லுவாளோ தெரியலையே. என்ன பஞ்சு போனையே பார்த்துட்டு இருக்கீங்க, எடுத்து பேசுங்க.
எவ்வளவு நேரமா போன் அடிக்கிறது? இந்த மனுஷன் ரிங் போயிட்டே இருக்குது, எடுக்கவே மாட்டேங்கிறாரு.
ஹலோ
ஏனுங்க மாமா இவ்வளவு நேரமா போன் எடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நேரமா தானே போன் பண்றது?
சொல்லுங்க பார்த்தா வேலையா இருந்தேன்.
என்னது வேலையா இருந்தீங்களா? <laughs> ஏங்க மாமா பொய் பேசுறது பொறந்து பேசுங்க. ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் பொய் பேசுங்க, என்கிட்ட எல்லாம் பேசாதீங்க. நீங்க வீட்ல இருக்கும்போது வேலை பார்க்க மாட்டீங்க, அங்க உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த போட்டியில ஏதாவது பொம்பளைங்களை பார்த்துட்டு இருப்பீங்க.
பொம்பளையா? ஏ என்னடி பேசுற?
ஏனுங்க மாமா அந்த டிவி போட்டியில ஏதாவது பாடம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்கிட்ட எல்லாம் பொய் சொல்லாதீங்க, நான் கரெக்டா கண்டுபிடிப்பேனாக்கோ.
ஏய் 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 கொஞ்சம் பார்த்து பேசுடி.
என்னது பார்த்து பேசுறதா? நான் எதுக்குங்க பார்த்து பேசணும்? நீங்க தான் ஆபீஸ்ல இருக்கிறீங்க, பார்த்து பேசுங்க. யாராவது நீங்க படம் பார்க்கறத பார்த்துட்டு மேனேஜர் கிட்ட சொல்லிட்டு போறாங்க.
ம் சொல்றதுக்கு வெளியே இருந்து எதுக்குடியே ஆள் வரணும்? நீ ஒருத்தி பத்தாதோ? முப்பாத்தா மேனேஜரு ரொம்ப நல்லவரடி, அவரு ஒன்னும் சொல்ல மாட்டாரு. யோ நான் எப்பயா ஒன்னும் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்?
எது மேனேஜர் ரொம்ப நல்லவரா? ஏனுங்க மாமா நல்லா தான் இருக்கிறீங்க. எப்ப பாரு இந்த மேனேஜர் இன்னைக்கு கழுத்த இருக்கிறான் கழுத்த இருக்கிறான் கழுத்த இருக்கிறான்னு சொல்லிட்டே இருப்பீங்கல்ல, இன்னைக்கு என்ன அவர் புகழ்ந்து பேசுறீங்க?
என்னது, நான் கழுத்து இருக்கிறேனா? ஏன் நான் வைக்கிற முப்பத்தா அப்புறமேல் பேசுறேன்.
அட இருங்க மாமா, கட்டின பொண்டாட்டிக்கு போன் பேசுறது கூட முடியாம அப்படியே நீங்க வேலையை பாக்குறீங்க. அந்த படத்தை அப்புறமே பார்க்கலாம்.
ஏ விஷயத்தான் சொல்லுடி.
எனக்கு மாமா பொங்கல் வருதுல, வீடு சுத்தம் பண்ண ஒரு ஒற்றை குச்சி வேணும். அதுக்கப்புறம் கக்கூஸ் கழுவ பிரஷ் வேணும்.
கக்கூஸ் கழுவெல்லாம் பிரஷ் நீங்க தான் வாங்குறீங்களா? சார் என் பொண்டாட்டி கொஞ்சம் இன்னசென்ட் சார், அத்தா அப்படி பேசிட்டு இருக்கிறா. சரி முப்பாத்தா வரும்போது வாங்கிட்டு வர. இப்ப போனை வைக்கிறியா? மேனேஜர் இருக்காருடி.
ஏனுங்க மாமா அந்த சங்கு பொங்கு தானே சொல்றீங்க? அந்த ஆளு இன்னும் இருக்கிறான் ஆபீஸ்ல. பேரை பாரு, சங்கு பொங்குன்னு கருமத்தை. இதெல்லாம் ஒரு பேருன்னு வச்சு சுத்திட்டு இருக்கிறான் பாருங்க மாமா.
ஐயோ இவன் வேற வெறிகுண்டு பாக்குறானே. ஏய் ஏய் மேனேஜர் டி, அவரெல்லாம் அப்படி சொல்லாதடி, ரொம்ப நல்லவருடி.
ஏனுங்க மாமா, யார்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? அந்த ஆள் உருப்படவே மாட்டா, அது ஒரு தேராத கேஸ், அந்த ஆளுக்கு ஒண்ணுமே இல்ல, மண்டையில களிமண்ணு தான் இருக்குது, அந்த ஆள் பிறந்ததுக்கு பிறக்காமையே இருந்திருக்கலாம், இப்படி எல்லாம் நீங்க தானே மாமா சொல்லுவீங்க. இப்ப என்ன இப்படி பேசுறீங்க?
செத்தேன் செத்தேன், இவன் என் வேலையை க்ளோஸ் பண்ணாம விட மாட்டா போலயே. சார் சார் போனை வச்சிடலாம் சார், இதுக்கு மேல பேச வேணாம் சார். யோ ஒன்றரை பொண்டாட்டி என்னை அந்த திட்டு திட்டிட்டு இருக்கிறா, கேட்டுட்டு குத்துக்கல்லு மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற. அப்ப நீயும் உன் பொண்டாட்டி சொல்ற மாதிரி என்னை திட்டிட்டு தான் இருக்கிறியா வீட்டுல? என் பொண்டாட்டி கூட இந்த மாதிரி பேசுனது இல்லையா? உன் பொண்டாட்டி அவ்வளவு பேச பேசுறா.
ஹலோ ஹலோ மாமா, லைன்ல இருக்கீங்களா?
சொல்லுடி.
அட என்ன சோகமா சொல்றீங்க? சந்தோஷமா சிரிச்சு சொல்லுங்க மாமா, அப்பதான் சொல்லுவேன்.
ம் தலை எழுத்து இதெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு. பஞ்சு முதல்ல ரூம்க்கு வாங்க. என்ன முப்பாத்தா சொல்லுடி.
மாமா வரும்போது கோலப்பொடி வாங்கிட்டு வாங்க, கலர் கலர் கோலப்பொடி எல்லாம் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா பொங்கலுக்கு பொங்க வைக்கணும், கோலம் போடணும். அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் லீவ் சொல்லிட்டு வந்துருங்க. அப்புறம் வேலை இருக்குது அது இருக்குது இருக்குன்னு காரணம் சொல்லாதீங்க. எங்க ஐயா வீட்டுக்கு போகணுமாக்கும்.
லீவா? இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் நீ வேலையை விட்டே துரத்திடுவான் நீ பேசின பேச்சுக்கு. வைடி போன முதல்ல.
பேச பேசவே போனை எப்படி கட் பண்றாரு இந்த மனுஷன். என்னைக்குதான் சந்தோஷமா பேச தெரியுமோ. இந்த நான் எப்படி லவ் பண்ணேன்னு எனக்கு தெரியல. அப்பாடி, பொங்கலுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கியாச்சு. வீட்டு வேலையை மட்டும் முடிக்க வேண்டியதான். ஏடி முப்பாத்தா, சொல்லுங்க அத்தை. டீ இன்னும் போடல, வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்குது, அப்புறமேலா போட்டு தரேன். அதெல்லாம் இருக்கட்டும். ஏடி பொங்கல் சீர் கொடுக்கணும்னு உங்க அப்பனுக்கு ஞாபகம் இருக்குதா? இல்ல ஒரு ஆள் போன் பண்ணி சொல்லணுமா? உன்னை கட்டி கொடுத்ததோட சரி, இப்ப வரைக்கும் ஒண்ணும் பண்ணக்கூடாதுன்னு உங்க அப்பா கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாப்லயே என்ன? ஏனுங்க அத்தை, கல்யாணமே பத்து வருஷம் ஆகுது. எங்க ஐயா வருஷம் தவறாம சீர் கொடுத்துட்டு தான் இருக்கிறாப்ல. இந்த வருஷம் இல்லைன்னா இப்ப என்ன கேட்டு கேட்டு சீர்முறையை வாங்கிட்டு இருக்கிறீங்க? உங்க அப்பா அப்படியே ஒரு ஐம்பது கிலோ தங்கம் ஐம்பது கிலோ வெள்ளிய சீரா கொண்டு கொடுத்துற போறா. இத்து போன நாலு வாழைத்தாரையும் நாலு தேங்காயும் கொண்டு வந்து தருவா. அதை கூட இந்த வருஷம் கொண்டு வந்து கொடுக்கலையேன்னு கேட்டேன். இது ஒரு தப்பா? இங்க பாருங்க அத்தை, என்ன என்ன வேணாலும் பேசுங்க. எங்க ஐயனையெல்லாம் பேசுறத வச்சுக்கிட்டீங்க அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துருமாக்கும். கெட்ட கோவம் வருமா? ஏ ஒன்றரை கோவத்துக்கு என்ற புள்ள வேணா ஆளாண்டி, நான் ஆட மாட்டேன். ஏன்னா என்ற புள்ளைக்கே நான் அம்மா. எது புள்ளைக்கே அம்மாவா? அத்தை, இதெல்லாம் ஒரு பஞ்ச் டைலாக்கா? ஏதோ ஒரு டைலாக். பேச்ச மாத்தி கொண்டு போயிட்டு இருக்காத. உங்க ஐயனுக்கு போன போட்டே அது நாலு வாழைத்தாரையாவது கொண்டுட்டு வந்து தர சொல்லு. இல்ல அதுவும் கூட என்ற புள்ளைக்கு இல்லாம போயிருமாக்கும். அத்தை, கல்யாணமான புதுசுல மாமியார் கெத்த காமிக்கலாம். பத்து வருஷமா இன்னும் மாமியார் கெத்த காமிச்சீங்கன்னா மருமக கெத்த என்னன்னு காமிக்க வேண்டியது இருக்குமாக்கும். எப்ப பாரு உங்க பிள்ளைக்கு உங்களுக்கு எங்க அப்பா ஏதாவது சொல்லணும் தூக்கமே வராது. எப்படி போறான்னு பாரு. மருமக கெத்த காமிக்க போறாளாம். எங்க காட்டுடி பாக்கலாம். வேண்டாம் அத்தை, நான் சீவனேன்னு வேலை பார்க்க போயிட்டு இருக்கிறேன். என்னை கடுப்பு கலப்பாதீங்க. ஓ, கடுப்பு கலப்பட என்னடி பண்ணுவ? இங்க பாருங்க அத்தை, ஒருத்தி கையில சிக்கிட்டேன்னு ரொம்ப போட்டு மாவாடிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் மாவு இட்லி ஆகாம போயிரு, பாத்துக்கோங்க. இட்லி ஆகலன்னா என்னடி, தோசை சுட்டு சாப்பிடுவேன். நீங்க தோசை சுட்டு சாப்பிடாத அளவுக்கு மாவு புளிச்சு போயிரும், பாத்துக்கோங்க. சீ, இதெல்லாம் ஒரு சண்டையாடி. ஏடி, நான் பஞ்ச் டயலாக் பேசுறேன்னு சரிக்கு சமமா நீ ஒண்ணு பேசிட்டு வரியா? ஆமா, அர்த்தம் புரியாத பஞ்ச் டயலாக் நீங்க ஒண்ணு பேசும்போது அர்த்தம் புரியாத நான் ஒரு பஞ்ச் டயலாக் பேசிட்டு போறேன். இப்ப என்ன குறைஞ்சு போச்சு? கீரை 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 கீரையா? ஏம்மா கீரைக்காரமா கொஞ்சம் நில்லுங்க. ஏடி, பாதி சண்டையோட விட்டுட்டு போனா என்னடி அர்த்தம்? ஆ, மிச்ச சண்டையை உங்க புள்ள வருவாப்ல, அவரோட போட்டுக்கோங்க. திமிரு பிடிச்சவன். இந்த கழுதையை கட்டாத கட்டாதன்னு என்ன கேட்டானா? சீமையிலேயே இல்லாத சித்ராங்கிய கல்யாணம் பண்ணிட்டு வந்துருக்கா என்ற உள்ள.